Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம ஒரு நர்சரி தான் விசிட் பண்ணியிருக்கோம், கிரீன் கேட் நர்சரி கார்டன். இந்த நர்சரி கார்டனில் வந்து பல வகையான பழமர செடிகள், அப்புறமா பூச்செடிகள், அழகு செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸ், இன்டோர் பிளான்ட்ஸுக்கு வைக்கிற தேவையான பாட்டு, அப்புறமா வந்து வேறையும் பெரிய பெரிய சைஸ் பாட் இருக்குது. அப்புறமா வந்து க்ரோ பேக்கு, ரோஸ் மிக்சரு, செடிக்கு தேவையான என்னென்ன உரங்கள் தேவையோ அந்தந்த உரங்கள் வச்சுருக்காங்க. கொக்கோ பீட்டு, அப்படி எல்லா விஷயங்களும் ஒரே இடத்துல நம்ம உள்ளே போனால் வாங்கிட்டு வரலாம். அந்த நர்சரி கார்டனை தான் நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே தான் இருந்தோம். இப்போ எப்படி என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த கிரீன் கேட் நர்சரி கார்டனோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். இந்த நர்சரி கார்டன் லட்சுமிபுரம் ஜங்ஷன், அந்த மண்டைக்காடு போகிற வழி, மௌன குருசாமி கோயில் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பூச்செடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து தரையில எல்லாம் பிளான் பண்ணி வச்சோன்னா பெரிய கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரீ மாதிரி வந்து சூப்பராக பூ பூக்கும். நம்ம வந்து பாட்டில் வச்சு வளர்த்தோன்னா கரெக்டாக கட் பண்ணி க்ரூம் பண்ணி வளர்த்தோன்னா அப்படியே குத்து செடியாகவும் வளர்த்தலாம். நம்ம வந்து எப்போவுமே இது வந்து பூ பூத்துட்டே இருக்கிற ஒரு வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து ரெண்டு கலர் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து பெரிய மங்குஸ்தான் வச்சுருக்காங்க செடி. அதில் வந்து ஒரு மங்குஸ்தான் காய்ச்சிருக்குது. நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் மங்குஸ்தான் வந்து நான் செடியில் காய்ச்சிருக்கிறத பார்த்துருக்கேன். மங்குஸ்தான் பழம் சாப்பிட்ருக்கேன், மங்குஸ்தான் செடி பார்த்துருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் தான் செடியில் வந்து பழம் காய்ச்சிருக்கிறத பார்க்குறேன். அப்புறமா வந்து கல் வாழை புது கலெக்ஷன்ஸில் வந்திருக்குது. மங்குஸ்தான் வந்து அவங்க வேறு வந்து சின்ன சின்ன பிளான்ட்டு சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம். மங்குஸ்தான், ரம்போட்டான், அவக்கடோ, அப்படி நிறைய ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன், ஸ்ட்ராபெரி கொய்யா, அத்தி செடி, இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது நல்ல மிளகு வந்து நம்ம செடி நல்ல மிளகு சொல்லுவோம்ல, அதுதான். அப்புறமா வந்து ரம்போட்டான் பாருங்கள். ரம்போட்டானும் பெரிய பெரிய செடி நிறைய இருக்குது. சின்ன செடி வேணால் நம்ம சின்ன செடி வாங்கிக்கலாம். இது ரம்போட்டான் வந்து காய்ச்சி தொங்குது. ரம்போட்டானை வந்து ஆல்ரெடி நான் எங்கள் மாமா வீட்டு தோ தோட்ட மாமா வீட்டு தோட்டத்தில் வந்து நான் ஆல்ரெடி செடியில் இருக்கிறது பார்த்துருக்கேன். பழம் ஸ்ட்ரைட்டாக பறித்து உடனே சாப்பிட்ருக்கேன்.
இது வந்து ரெட்டு ரெட் கலர்னு சொன்னாங்க பாருங்கள். அது நம்ம ஸ்ட்ரைட்டாக அது சின்ன செடியாக தான் இருக்குது. இப்போ காய்ச்சி தொங்குறதை நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம். இதெல்லாம் சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து டெசர்ட் ரோஸு, டெசர்ட் ரோஸில் வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அடீனியம், பாலைவன ரோஜா அப்படி இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்புறமா வந்து இது நேமோட தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காய் நிறைய காய்ச்சிருக்குது. அப்படியே அந்த அதே பிளான்ட்டு தான் மொச மொசின்னு போட்டிருக்காங்க. அது நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா ட்ராகன் ட்ராகன் ஃப்ரூட் பிளான்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. இது கட்டிங்ஸில் வச்சுருக்கனால நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து க காய் தர ஸ்டார்ட் ஆகிரும். அப்புறமா திராட்சை செடி வச்சுருக்காங்க. திராட்சை செடி, ஸ்ட்ராபெரி கொய்யா, அப்புறம் அத்தி செடி த்ரீ ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு அத்தி செடி வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்த அத்தி செடியாக இருக்குது. ஒரு அத்தி செடியில் வந்து நம்ம காய் அவ்வளோ பறிச்சாச்சுனாலே நமக்கு வந்து ஆறு ஏழு காய் கிடைக்கும். அந்த அவ்வளோ காயோட நமக்கு வச்சுருக்காங்க. பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துற அத்தி தான். அப்புறமா பன்னீர் ரோஸு செம்மையாக இருக்குது. இதை இங்கே நர்சரியில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு நிறைய இடத்துல வந்து இந்த பன்னீர் ரோஸ் தான் அப்படியே பூத்து செம்மையாக இருக்குது. ஒரு செடியிலே நிறைய பூ பூத்துருக்குது. பஞ்சா நிறைய மொட்டும் வச்சிருக்குது. இதில் வந்து சின்ன பிளான்ட் தான் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க அழகுக்காக வச்சுருக்கிறது, சேல்ஸுக்கு இல்லை. இதே இதே பன்னீர் ரோஸ் அவங்கக்கிட்ட வேறு பிளான்ட் இருக்குது. சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பஞ்சா பூ பூத்துருக்குன்னு. அப்புறமா இன்னும் கொஞ்சம் வேறையும் வெரைட்டி எல்லாம் இருக்குது. அத்தி பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் பார்த்தோம். இது வந்து பேக்கில் இன்னும் இருக்குது. நம்ம எத்தனை செடி வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி அத்தி காய்ச்சி தொங்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி அத்தி பழம் காய்ச்சி தொங்குற மாதிரி நாங்கள் நர்சரியில் போனோம் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் காய்ச்சி தொங்குற மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இந்த மாதிரி அத்திப்பழம் காய்ச்சி தொங்கும். நீங்களும் ஸ்ட்ரைட்டாக பறித்து வீடியோ எடுத்து போடலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்து பறித்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து இது வந்து ரெட் பைனாப்பிள்.
இது வந்து கொஞ்சம் பெரிய பைனாப்பிளாக காய்க்கிறதுன்னு சொன்னாங்க. இன்னும் இருக்குது அத்தி செடி பாருங்க. காய் இல்லாத செடியே இல்லை. காய் இருக்குது, குட்டியாக காய் வந்துட்டு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அது என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு அது அவ்வளோ காயோடு அந்த அத்தி செடியெல்லாம் பார்க்கும்போது. எனக்கு என்ன என்னோட வீட்டு மா மாடி தோட்டத்தில் வந்து எப்போவுமே இதை மாதிரி தான் எப்பவும் காயோடு தான் இருக்கும். அதே மாதிரி சேம் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து பாதாம்னு சொன்னாங்க. நம்ம இது வாலாங்கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அதான் அந்த பிளான்ட்டு தான் ஒன் ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம நிறைய சூ ஸ்கூல்ல எல்லாம் நடுறதுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. மேக்ஸிமம் நிறைய இந்த செடி இல்லாத ஸ்கூலே மேக்ஸிமம் இருக்காது. எல்லா ஸ்கூல்லேயும் ஒன்றாவது வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். அப்புறமா வந்து பலா கன்று வந்து பெரிய பெரிய ப பலா கண்டாக இருக்குது. பலாவிலே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து ஜாதிக்காய், இது ஒட்டு வெரைட்டி. இது வந்து நமக்கு சீக்கிரம் காய்க்கும்னு சொன்னாங்க. அதுவுமே நல்லா தழுத்து சூப்பராக அழகாக தழைஞ்சி வந்துட்டுருக்குது. அப்புறமா வந்து செம்பருத்தி வந்து ஒத்தை ஒத்தையில் வந்து நிறைய கலர்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எயிட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பாருங்கள், பார்க்கவே அப்படி அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம வந்து எல்லா செடியிலையும் பூவோடு எடுக்க முடியலை, மொட்டு இருக்குது. பட் வந்து விரிஞ்சது வந்து ஒரு சில செடியில் தான் விரிஞ்சிருக்குது. ஒரு நாளைக்கு முன்னாடி விரிஞ்சது அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலர் ரொம்ப அட்ராக்டிவ் அழகாக இருந்துச்சு. எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. இது வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா எப்பவுமே பூ பூத்துட்டே தான் இருக்கும். அப்புறம் வந்து தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன், நிறைய நிறைய வெரைட்டி ஆஃப் தென்னங்கன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் எல்லாம் வந்து அவங்க நர்சரி ஓனரே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து நான் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணலை. பட் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் தென்னங்கன்று அவங்கக்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து இது பாக்கு பாக்கு மரம். அப்புறம் வந்து மாமரக்கன்றில் வந்து பெரிய செடியும் வச்சுருக்காங்க, சின்ன செடியும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சின்ன ஸ்டேஜ் செடியெல்லாம் வச்சுருக்காங்க. மாமரக்கன்றுலேயும் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பிங்க் கலர் தெத்தி செடி கொஞ்சம் பெருசாக பெருசாக பூக்கிறது.
செம்பருத்தி கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அப்புறம் புளிய மரம் செடியும் வச்சுருக்காங்க. பலாக்கன்று வந்து குட்டி கண்டாட்டம் வச்சுருக்காங்க. எல்லாமே சின்னதும் வச்சுருக்காங்க, பெருசும் வச்சுருக்காங்க. நமக்கு பட்ஜெட்டுக்கு எது தேவையோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸில் பெருசு தான் இருக்குது, சின்னது இல்லை அந்த மாதிரி இல்லை. எல்லா கலெக்ஷன்ஸ்லேயுமே சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டு, ஸ்டார் ஃப்ரூட்லேயுமே சின்ன செடியும் இருக்குது, பெரிய செடியும் இருக்குது. பாருங்கள், சூப்பராக நிறைய பூ பூத்து சூப்பராக அழகாக பிஞ்சு பிடிச்சிருக்குது ஸ்டார் ஃப்ரூட்டு. இதில் ஒரு செடி வாங்கிட்டு போய் வச்சோன்னா நமக்கு வந்து எப்போவுமே காய் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஆசை தீர பறித்து சாப்பிட்லாம். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம செடியிலேருந்தே பறித்து சாப்பிட்லாம். அப்புறமா இது வேங்கை ஒன் ஒன் ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து கொய்யாவில் ஒரு வெரைட்டி. இது கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய கொய்யா செடி தான். பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு. அப்புறமா வந்து இது மங்குஸ்தான் அந்த இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிற ஏரியா. இது வந்து லெமன் தான், சீட்லெஸ் லெமன். நாங்கள் நர்சரியில் இருக்கும்போதே மேக்ஸிமம் வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய செடி தான் மேக்ஸிமம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, தோட்டத்தில் வைக்கிறது அந்த மாதிரி. அப்புறம் மாதுளை செடி சூப்பராக நிறைய பூ பூ வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து மாமரக்கன்று தான், சின்ன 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 செடியாக இருக்குது. அப்புறமா வந்து இது water apple collection. Water apple கலெக்ஷன்லேயுமே சின்னது, பெரிய சைஸு, பச்சை, ரெட்டு, ஒயிட்டு, அப்புறம் வேறு வேறு கலர்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், மாமரத்தில் மாம்பழம் கா மாங்காய் காய்ச்சி பழம் பழம் பழுத்து தொங்குது. பார்க்கவே அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து இது நெல்லிக்காய் செடி. இது பலா மரம். இது குட்டி கன்று. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் நல்லா பெருசு பெருசு பார்த்தோம். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னது. அப்புறமா சப்போட்டா, சப்போட்டாவும் வந்து குட்டி செடி இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அப்படி ஒரு மூணு நாலு தரத்தில் இருக்குது. சப்போட்டாலையுமே ஒரு மூணு நாலு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
பாருங்கள், இதுவும் சப்போட்டா செடி தான். பார்க்குறதுக்கு ஒரு குரோட்டன்ஸ் செடி மாதிரியே இருக்குது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சோன்னா குரோட்டன்ஸ் மாதிரியும் இருக்கும், நமக்கு வந்து காயும் காய்க்கும், அது ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு கஸ்டமர் தான் வாங்கிட்டு போகிறாங்க சப்போட்டா செடி. அப்புறமா நம்ம வந்து கறிச்சக்கைன்னு சொல்லுவோம்ல, கறிப்பலா, அந்த செடி. அப்புறமா மங்கூஸ்தான், இது வந்து குட்டி செடி. அப்புறமா இது வந்து லெமன் மாதிரியே இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பழம் பழுத்தாச்சுன்னா இனிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் என்னமோ பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அப்புறமா வந்து இது வந்து நம்ம செ செடி மிளகு, செடி நல்ல மிளகு பெப்பரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக புஷ்ஷியாக செடி வந்து எவ்வளோ காய்ச்சி தொங்கிட்டு இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம ஒரு செடி வாங்கி வச்சா போதும். மற்ற கொடி நல்ல மிளகுன்னா நமக்கு பறிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம். ஆனால் வந்து இந்த மாதிரி செடி வாங்கி வச்சோன்னா நமக்கு பறிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், மேலே கொடியாக போகாது. இது வந்து அந்த கிளையெல்லாம் கீழே கீழே இருந்தது முறிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கம்பு கட்டி அப்படி கட்டி விட்ருக்காங்க. அப்புறமா கொய்யா அழகாக பூ பூத்துருக்குது. கொய்யாலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது இதுவும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து தனியாக வச்சுருக்காங்க. இதுவும் மாவு பிலாவு எல்லாமே எல்லாமே பெரிய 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 செடி இருக்கும் இங்கெல்லாம். பாருங்க, நல்லா ஹைட்டாக இருக்குது இதெல்லாம். அப்புறமா கொஞ்சம் இந்த பெரிய ட்ரம்மு மாதிரி இதுலேயும் வந்து செடியெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம காய்ச்சிருக்கும் போது பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் புதுசாக அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து மண்டைக்காடு வந்தீங்கன்னா இந்த நர்சரியை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பழமர செடிகளெல்லாம் வாங்கிக்கலாம், பூச்செடிகள்லாம் பூச்செடி வாங்கிக்கலாம். அப்புறமா தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. தோட்டத்துக்கு தேவையான பூ வாளி, அப்புறமா வந்து கட் பண்ணுறதுக்கு தேவையான கத்தரிக்கோல், அதில் வந்து செடி கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. வேறையும் கார்டனிங் டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா வகையான உரங்களும் வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பிளான்ட்ஸும் வாங்கிட்டு இப்போ நம்ம தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நமக்கு இது கடையை வந்து தேடி கண்டு கண்டுபிடிக்கிற மாதிரியும் இல்லை. மண்டைக்காடு கோயில்னால் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அங்கே கோயிலுக்கு உள்ளே போகிற வழி தான் ஜங்ஷனில் இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய ப பலா பலா மரச்செடி. இதில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு இதுக்கு போன வீடியோ அதுக்கு முந்தின வீடியோலெல்லாம் டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அவங்கக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு. பார்க்காதவங்க என்னோடய சேனலில் உள்ளே போனீங்கன்னா கிரீன் கேட் நர்சரி கார்டன்ட்டு டைப் பண்ணிங்கன்னா வரிசையாக எல்லா வீடியோவும் வரிசையாக வரும். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு வீடியோவாக இருக்கும். ஒரு வழியாக நம்ம வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அப்படியே கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு. எல்லாரும் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் பாய் காமிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் பாய் காமிச்சிட்டு கிளம்புறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை, ஹாப்பி கார்டனிங்.